ஹாய் கைஸ், சடான் டைப்பில் நல்லா தெளிவான வெஹிக்கிளாக பார்த்துட்டு இருக்கீங்களா? ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்காக தான். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா Hyundai Verna S X top end வேரியண்ட்டுங்க. வெஹிக்கிளோட மாடல்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலுங்க. ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இந்த வெஹிக்கிள் இருக்குங்க. வெஹிக்கிளுக்கு இன்சூரன்ஸ் மட்டும் கரண்ட்டில் இல்லைங்க, எஃப்சி கரண்ட்டில் இருக்குது. கிலோமீட்டர் டிரைவிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பத்தாறாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. ப்ராப்பர் கம்பெனி மெயின்டெனில் இந்த வெஹிக்கிள் இருக்குங்க. வெஹிக்கிளோட ஃபியூயல்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீசலுங்க. வெஹிக்கிளோட டயர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு டயருமே புது டயர் தாங்க. இந்த வெஹிக்கிளோட இன்டீரியரும் சரி அவுட்லுக்கும் சரி நல்லா தெளிவாக இருக்குங்க. எங்கேயுமே டென்டோ கிராச்சோ எதுவுமே ஆகலை, நல்ல ஷோரூம் கண்டிஷனில் இருக்குங்க. வெஹிக்கிளுக்கு பார்ட்டி கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா கோட் பண்ணுறாங்க. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா நெகோஷியபிள் ப்ரைஸ் தாங்க. வீவர்ஸ், இந்த வெஹிக்கிளை பற்றி உங்களுக்கு வேறு ஏதாவது டீட்டெயில் தேவை அப்படின்னா டிஸ்பிளேல பார்த்தீங்கன்னா என் நம்பர் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஜஸ்ட் ஒரு ஃபோன் கால் மட்டும் நீங்கள் பண்ணிக்கோங்க. ஓகே வீவர்ஸ், நன்றி, வணக்கம்.
ஹேட்ச்பேக்கில் ஒரு நல்ல ஒரு ஆட்டோமேட்டிக் வெஹிக்கிள் தேடிட்டு இருக்கீங்களா? வாங்க நம்ம இந்த வண்டி பார்க்கலாம். ஹாய் கைஸ், இன்னைக்கு ஈரோடு ஜாய் கார்ஸ் நம்ம என்ன வண்டி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா மாருதி செலேரியோ விஎக்ஸ்ஐ வேரியன்ட் தான் பார்க்க போறோம். இது வந்து ஒரு ஆட்டோமேட்டிக் கியர் டிரான்ஸ்மிஷன் வெஹிக்கிள். இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்கு. எழுபத்தி எட்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு. வண்டி நல்லா இருக்கும். நமக்கு லோக்கல் ரெஜிஸ்ட்ரேஷன் வண்டி தான். இது வண்டியை நேரில் வந்து ஓட்டி பாருங்க, வண்டி நல்லா இருக்கும். இதோட ஃபீச்சர்ஸ் என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டியரிங், நாலு விண்டோ பவர் விண்டோ வந்துடும். லெதர் சீட் கவர் போட்டிருக்காங்க. டச் ஸ்க்ரீன் ஆண்ட்ராய்டு வந்துருக்கு. ரிவர்ஸ் கேமராவோட இருக்கு. வண்டி நல்லா இருக்கும். நீங்க வந்து ஓட்டி பாருங்க. இது கஸ்டமர் கோட்டிங் பிரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி எண்பத்தாயிரம் ரூபாய் கேட்கறாங்க. இது ஃபிக்ஸட் பிரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் பிரைஸ் தான். இதுக்கு நம்ம பேங்க் சைடு லோன் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு லட்சத்தி முப்பதாயிரம் வரைக்கும் லோனே வாங்கிக்கலாம். நீங்க ஒரு சின்ன அமௌண்ட் எடுத்து வந்தா போதும், இந்த வண்டி எடுத்துக்கலாம். நம்ம ஆஃபீஸ் எங்க லொக்கேட் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு பழையபாளையம் எம்ஆர்எஸ் பேக்கரி ஒட்ட மாதிரி உள்ள வந்தீங்கன்னா ஜாய் கார்ஸ் நம்ம ஆஃபீஸ் இருக்கு. நம்ம ஆஃபீஸ் வந்து இந்த வண்டி ஒரு தடவை டெஸ்ட் பண்ணி பாருங்க, வண்டி கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும். நம்ம ரெகுலர் வீடியோஸ் பார்க்குறது ஈரோடு ஜாய் கார்ஸ் பேஜை ஃபாலோ பண்ணுங்க. ஹாய் கைஸ், இன்னைக்கு ஈரோடு ஜாய் கார்ஸ் நம்ம என்ன வண்டி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா செவர்லெட் பீட் எல்எஸ் வேரியன்ட் தான் பார்க்க போறோம். இது ஒரு டீசல் செக்மெண்ட் வெஹிக்கிள். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், பதினேழு ரெஜிஸ்ட்ரேஷன், ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்கு. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. வண்டி நல்லாவே மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இதோட ஃபியூச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங், நாலு window power window, leather seat cover போட்டிருக்காங்க, நூடுல்ஸ் மேட் போட்டிருக்காங்க, ரிவர்ஸ் கேமரா இருக்கு, டச் ஸ்க்ரீன் இருக்கு. வண்டி நல்லாவே இருக்கு. நீங்க வந்து ஓட்டி பாருங்க. நாலு டயர் பார்த்தீங்கன்னா புது டயர் போட்டிருக்காங்க. வண்டி ஒரு குட் கண்டிஷன்ல இருக்கு. ஒரு சின்ன ஒரு டென் டென் ஸ்கிராச்சஸ் கூட இருக்காது. நல்லா மெயின்டைன் பண்ணிருக்காங்க வண்டி. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெர் லிட்டருக்கு இருபத்தி நாலு கிலோமீட்டர் மைலேஜே கிடைக்கும். காலேஜ் பசங்களுக்கு பசங்களுக்கு எல்லாமே இந்த வண்டி நல்லாவே பிடிக்கும். வந்து பாருங்க. இதோட விலை பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எழுபத்தாயிரம் ரூபாய் கேட்கறாங்க. ஃபிக்ஸட் பிரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் தான். கண்டிப்பா ஒரு நல்ல ரேட்ல உங்களுக்கு அனுசரிச்சு எடுத்துறேன். இது ஆஃபீஸ் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு ஜாய்கார்ஸ் பழையபாளையம் பஸ் ஸ்டாப்ல எம்ஆர்எஸ் பேக்கரி ஓட்டின மாதிரி உள்ள வரணும். ஏதோ அதர் டீடைல்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா மேலே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்க.
இப்போ நம்ம ஜாய்கார்ஸில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி செலிரியோ இந்த வெஹிக்கிளை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஓகே வீடியோக்குள்ளே போகலாங்களா?
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி செலூரியோங்க, விஎக்ஸ்ஐ வேரியண்ட்டு. வெஹிக்கிளோட மாடல்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலுங்க. இந்த வெஹிக்கிளோட ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருந்த வெஹிக்கிள் இருக்குங்க. வெஹிக்கிளோட ஃபியூயல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெட்ரோலுங்க, பியூர் பெட்ரோலுங்க. இந்த வெஹிக்கிளோட இன்டீரியரும் சரி அவுட்லுக்கும் சரி நல்லா தெளிவாக இருக்குங்க. எங்கேயுமே டென்டோ கிராச் எதுவுமே ஆகலை. வெஹிக்கிளோட சீட் கவர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் மேட் சீட் கவர் போட்டு வச்சிருக்காங்க, லெதரில் போட்டு வச்சிருக்காங்க. இந்த வெஹிக்கிளுக்கு லோன் ஆப்ஷனும் இருக்குங்க. இந்த வெஹிக்கிளுக்கு நீங்கள் வந்து ஒரு ஒரு லட்ச ரூபா கையில் இருந்தால் போதுங்க, பேங்க் லோன் பண்ணிக்கலாங்க. சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் உங்களுக்கு பேங்க் லோனே தாராளமாக பண்ணிக்கலாம். வெஹிக்கிளுக்கு ஏசி நல்லா கண்டிஷனில் இருக்குங்க. பவர் ஸ்டேரிங் வந்துடும், பவர் விண்டோஸ் வந்துருங்க, ஏபிஎஸ் வந்துடும், டூஎல் ஏர் பேக் வந்துருங்க, டச் ஸ்க்ரீன் ஆடியோ சிஸ்டம் இருக்குது. வெஹிக்கிளுக்கு பார்ட்டி வந்து கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரரூவா கோட் பண்ணுறாங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலுங்க, சிங்கிள் ஓனரு, நாலு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரரூவா கோட் பண்ணுறாங்க. ரேட் வந்து நெகோசியபிள் ப்ரைஸ் தான். வீவர்ஸ், இந்த வெஹிக்கிளை பற்றி உங்களுக்கு வேறு ஏதாவது ஃபர்தராக டீட்டெயில் தேவை அப்படின்னா டிஸ்பிளேல இருக்கிற இந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஓகே வீவர்ஸ், நன்றி, வணக்கம்.
ஹாய் கைஸ், இன்னைக்கு ஈரோடு ஜாய் கார்ஸ் நம்ம என்ன வண்டி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா டாட்சன் கோ தான் பார்க்க போகிறோம். இது ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா அறுபத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. Proper company service record. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லெதர் சீட்டு, நாலு டயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நைன்ட்டி நைன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் இருக்குது. நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஏசி நல்லாவே கூலிங்கில் இருக்கும். கட்பேட் போட்டிருக்காங்க. வண்டி நீட்டாக இருக்குது, வந்து ஓட்டி பாருங்க. இது பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கோட் பண்ணுற ப்ரைஸ் மூணு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. இது நம்ம லோன் பார்த்தீங்கன்னா ப்ரொஃபைல் நல்லா இருந்ததுன்னா அந்த கஸ்டமருக்கு நம்ம ஒரு மூன்று வரைக்கும் லோனே போட்டு கொடுத்துடலாம். ரேட்டு ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, சின்ன வித்தியாசம் அனுசரிச்சு தரலாம். நீங்கள் வந்து வண்டி ஓட்டி பாருங்கள், கண்டிப்பாக ஓட்டி பார்த்தீங்கன்னா உங்கள் வண்டி பிடிக்கும். நம்ம ஆஃபீஸ் எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பழையபாளையம் எம்ஆர்எஸ் பேக்கரி ஒட்டின மாதிரி கட்டில் தான் நம்ம ஆஃபீஸ் ஜாய் கார்ஸ்னு சொல்லி இருக்குது. நீங்கள் வந்து வண்டி ஓட்டி பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துருக்க இந்த வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா டாடா மான்சாங்க, ஆரா வேரியண்ட்டு. வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலுங்க, குவாட்ராஜெட் இன்ஜினு. வெஹிக்கிளோட ஃபியூயல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீசலுங்க. சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இந்த வெஹிக்கிள் நம்மள்ட்ட இருக்குங்க. வெஹிக்கிளோட ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா டிஎன் நாற்பத்தி எட்டு ஸ்ரீரங்கம் திருச்சி ரெஜிஸ்ட்ரேஷனுங்க. இருக்கிறது ஈரோட்டில் இருக்குங்க. இந்த வெஹிக்கிளோட கிலோமீட்டர் டிரைவிங் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் எண்பத்தாறாயிரம் கிலோமீட்டர் தாங்க ஓடி இருக்குது. டயர் வந்து ஒரு அறுபது பர்சன்ட் இருக்குங்க. ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே இல்லை. இன்சூரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குங்க. வெஹிக்கிளுக்கு பார்ட்டி கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா கோட் பண்ணுறாங்க. ரேட் வந்து நெகோசியபிள் ப்ரைஸ் தான், பிக்சர் ப்ரைஸ்லாம் கிடையாதுங்க. இந்த வெஹிக்கிளை பற்றி உங்களுக்கு வேறு ஏதாவது ஃபர்தராக டீட்டெயில் தேவை அப்படின்னா டிஸ்பிளேல இருக்கிற அந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஓகே வியூவர்ஸ், நன்றி, வணக்கம்.
உங்க ஃபேமிலியோட டிராவல் பண்ண ஒரு நல்ல காரா தேடுறீங்களா? ஹலோ கைஸ், நம்ம பார்க்க போற வண்டி பாத்தீங்கன்னா மாருதி சுசுகில செலூரியாங்க, விஎக்ஸ்ஐ வேரியன்ட். இதோட மாடல் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினேழுங்க, சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்குதுங்க. கிலோமீட்டர்னு பாத்தீங்கன்னா வெறும் அறுபத்தஞ்சாயிரத்தி முந்நூறு கிலோமீட்டர் தாங்க ஓடி இருக்குது. ஃபியூல் பெட்ரோல். இதோட ஃபீச்சர்ஸ் என்ன வந்துடும் பாத்தீங்கன்னா A C, power steering, power window, ரெண்டு ஏர் பேக்கு, டச் ஸ்கிரீன் முதல் கொண்டு எல்லாமே வந்துடும். வண்டியும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு எந்த இடத்துலயுமே டென்ட்டோ கிராச் எதுவுமே இல்லைங்க. வண்டி கஸ்டமர் ரொம்ப நீட்டாவே மெயின்டைன் பண்ணிக்கிறாங்க. வண்டி ஓட்டுறதுக்கு ரொம்ப சூப்பராகவே இருக்குதுங்க. இதோட கஸ்டமர் இது பிரைஸ் கோட் பண்றது பாத்தீங்கன்னா உங்களுக்கு நாலு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கோட் பண்றாங்க. அது நேர்ல வாங்க, உங்களுக்கு நல்ல ரேட்டுக்கு நான் எடுத்து தரேன். நம்ம ஆபீஸ் பாத்தீங்கன்னா ஜாய் கார்ஸ் ஈரோட்ல இருக்குதுங்க. மேல என்னோட கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், அது கால் பண்ணுங்க. வாங்க வந்து வண்டியை பாருங்க. வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க, ரொம்ப சூப்பராகவே இருக்குது.
ஹாய் கைஸ், இன்னைக்கு ஈரோடு ஜாய் கார்ஸ் நம்ம என்ன வண்டி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா செவர்லெட் பீட் எல்எஸ் வேரியன்ட் தான் பார்க்க போகிறோம். இது ஒரு டீசல் செக்மெண்ட் வெஹிக்கிள். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், பதினேழு ரெஜிஸ்ட்ரேஷன், ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. வண்டி நல்லாவே மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இதோட ஃபியூச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங், நாலு window power window, leather seat cover போட்டிருக்காங்க, நூடுல்ஸ் மேட் போட்டிருக்காங்க, ரிவர்ஸ் கேமரா இருக்குது, டச் ஸ்க்ரீன் இருக்குது. வண்டி நல்லாவே இருக்குது. நீங்கள் வந்து ஓட்டி பாருங்க. நாலு டயர் பார்த்தீங்கன்னா புது டயர் போட்டிருக்காங்க. வண்டி ஒரு குட் கண்டிஷனில் இருக்குது. ஒரு சின்ன ஒரு டென் டென் ஸ்க்ராச்சஸ் கூட இருக்காது. நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க வண்டி. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெர் லிட்டருக்கு இருபத்தி நாலு கிலோமீட்டர் மைலேஜே கிடைக்கும். காலேஜ் பசங்களுக்கு பசங்களுக்கு எல்லாமே இந்த வண்டி நல்லாவே பிடிக்கும். வந்து பாருங்க. இதோட விலை பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எழுபத்தாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் தான். கண்டிப்பாக ஒரு நல்ல ரேட்டில் உங்களுக்கு அனுசரிச்சு எடுத்துறேன். இது ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு ஜாய்கார்ஸ் பழையபாளையம் பஸ் ஸ்டாப்பில் எம்ஆர்எஸ் பேக்கரி ஓட்டின மாதிரி உள்ள வரணும். ஏதோ அதர் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா மேலே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. ஹாய் கைஸ், இன்னைக்கு ஈரோடு ஜாய்கார்ஸ் நம்ம என்ன வண்டி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் ஐ டுவெண்ட்டி ஆக்டிவ் மாடல்லாம் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு S X optional top end variant. Features என்ன பார்த்தீங்கன்னா ஏபிஎஸ், ஏர் பேக், ஆறு ஏர் பேக் வந்துடும். டாப் எண்ட் மாடல்னால புஷ் ஸ்டார்ட் பட்டன் வந்துடும். லெவன்டீன் ஆண்ட்ராய்டு சிஸ்டம் போட்டிருக்காங்க. ரிவர்ஸ் கேமராவோட மிரர் ஃபோல்டிங் வரும். மோட்டரைஸ் மிரர் தான், இதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். தென் இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்பெனியோட சீட் கவர்லேயே இருக்குது. வண்டி நல்லாயிருக்கும். டயர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் இருக்குது. ஃபுல் இன்சூரன்ஸ் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்போர்ட்ஸ் வெஹிக்கிள் மாதிரி இருக்கும். வண்டி நல்லா இருக்கும். லிட்டருக்கு உங்களுக்கு இருபத்தி நாலு கிலோமீட்டர் மைலேஜே கிடைக்கும். இது பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கண்டிஷனில் இருக்குது. இதுக்கு கோட்டிங் பண்ணுற பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. இது ஃபிக்ஸட் பிரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் பிரைஸ் தான். நீங்கள் நேரில் வாங்க, வண்டி ஓட்டி பாருங்க. இதுக்கு நம்ம லோன் பார்த்தீங்கன்னா பேங்கிங் சைடில் பார்த்தீங்கன்னா நாலு டு நாலரை லட்சம் வரைக்கும் லோனே வாங்கிக்கலாம். வண்டியை நேரில் வந்து ஓட்டி பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். நம்ம ஆஃபீஸ் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பழையபாளையம் எம்ஆர்எஸ் பேக்கரி ஓட்டின மாதிரி உள்ள வரணும். உங்களுக்கு ஏதோ டீட்டெயில் வேணா ஸ்க்ரீனில் இருக்க நம்பர் கால் பண்ணுங்க. ஹலோ கைஸ், இன்னைக்கு ஈரோடு ஜாய் கார்ஸ் என்ன வண்டி பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா ஒரு ஹோண்டா சிட்டி ஒயிட் கலர் வண்டி தான் பார்க்க போறோம். மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு சிங்கிள் கண்டிஷன்ல இருக்கு. இது ஒரு டீசல் செக்மெண்ட் வெஹிக்கிள். ஒரு லட்சத்தி இருபத்தி ஆயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. Proper company service record. இதோட ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா ஏபிஎஸ் வந்துரும், நாலு டயர் புதுசு போட்டுருவாங்க, டியூவல் ஏர் பேக் வந்துரும், கம்பெனி ஆடியோ சிஸ்டம் இருக்கு. வண்டி நல்லா இருக்கும், நீங்க வந்து பாருங்க. அஞ்சு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் கேட்கறாங்க. ஒரு சின்ன வித்தியாசம் நெகோஷியேட் பண்ணி எடுத்துறேன். இது லோன் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு லட்சம் ரூபாய்க்கு மேல தாராளமா லோன் இருக்கு. அஞ்சு லட்சம் ரூபாய் ட்ரை பண்ணலாம். இந்த வண்டி உங்களுக்கு டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்க, உங்களுக்கு கண்டிப்பா பிடிக்கும். ரெகுலரா நம்ம கார் வீடியோஸ் பாக்குறதுக்கு ஈரோடு ஜாய் கார்ஸ் பேஜ் நீங்க ஃபாலோ பண்ணுங்க.